Sachin Saurav combination, Shankar Sujatha combination, Crazy மோகன் கமல் சார் காம்பினேஷன். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பர் காம்பினேஷன் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த தேன் நெல்லிக்காய் காம்பினேஷன். நெல்லிக்காயில் எலுமிச்சம்பழத்தை விட இருபது மடங்கு விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால் அது ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலாஜன் ஸ்ட்ரக்சரெல்லாம் வந்து நல்லா இன்டாக்டாக மெயின்டைன் பண்ணுது. அதோட ஹனி சேரும்போது ஹனி ஸ்கின்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட்டை இன்டாக்டாக மெயின்டைன் பண்ணுது. ஸோ கொலாஜனும் மாய்ஸ்சரும் ஒன்று சேரும்போது நம்மளோட ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், யூத்ஃபுல் ஸ்கின்னாக மெயின்டைன் பண்ண முடியும்.
யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும். யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும்.
நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட், தேனில் இருக்கக்கூடிய substances anti microbial and anti inflammatory. அதோட இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சேரும்போது நமக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக அமையுது. நெல்லிக்காய் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இதை அவாய்ட் பண்ணணும். மற்றபடி எல்லாருமே டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். நுரையீரல் நல்லது. நுரையீரல் இந்த கவம்லாம் கட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் இது வந்து எக்ஸ்பெக்டன்ட், சளியை எக்ஸ்பெல் பண்ணிடும். மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக மெயின்டைன் பண்ணி பிளட் ஆக்சிஜன் லெவல்ஸையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. வயிறு பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவே இருக்காது. இதில் என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, கடையில் வாங்கும்போது அவங்க இந்த நெல்லிக்காயெல்லாம் மொத்தமாக போட்டு வேக வச்சுருவாங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கும்போது அதோட வைட்டமின் சி அளவு கொஞ்சம் குறைஞ்சிருது. அதனால் நம்ம வீட்லேயே இந்த பெரிய நெல்லிக்காய் வாங்கி சுத்தமான தேனில் ஊற வச்சு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு வந்தோம்னா அருமையான மருந்து. இதில் இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் இருக்குது. அதில் நிறைய குழந்தைங்கள்லாம் என்னோடய வீடியோ பார்க்குறதுனால அதை என்னால் அதை ஓப்பனாக இப்போ ஷேர் பண்ண முடியல. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளாக சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஒரு தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எக்ஸலண்ட். தேன் எக்ஸலண்ட்டாக தான் இருக்கும். இதை போய் சொல்லணுமா அப்படிங்கிறீங்களா? ஸோ நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. டெய்லி ஒரு தேன் நெல்லிக்காய் சாப்பிடுங்க. உங்களோட இம்யூனிட்டி லெவல்ஸை பூஸ்ட் பண்ணிடுங்க. டயபெட்டிஸ் உள்ளவங்க தேன் சேர்க்காம வெறும் நெல்லிக்காய் மட்டும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.